Back to channel. நம்ம எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை புது பஸ் ஸ்டாண்ட் தான். புது பஸ் ஸ்டாண்ட் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். கம்ப்ளீட் அண்ட் சூப்பராக எது எது எங்கெங்கே இருக்குது எல்லாமே சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. நான் பேக் சைடில் இருக்கேன். ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது. காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் கமெண்ட் பண்ணவே மாட்டேறீங்க. உங்களுக்கு அதான் கஷ்டப்பட்டு வேலூர்லேருந்து வந்து வீடியோலாம் எடுத்து போடுறேன். நீங்கள் சொல்கிறது நிறைய வீடியோஸ்லாம் பண்ணுறேன், நிறைய பண்ணல, பெண்டிங் நிறைய இருக்குது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணிடலாம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to channel. இந்த லொக்கேஷன் வந்து திருவண்ணாமலை புது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உள்ளே போய் பார்க்கலாம். இதான் வந்து நடைமேடை 1, பிளாட்ஃபார்ம் நம்பர் 1. இதில் சென்னை பஸ்ஸா கிளாம்பாக்கம் வண்டியான்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. செஞ்சி போகிற பஸ் இது. ஆப்போசிட்டில் கிளாம்பாக்கம் வண்டி தான் ஃபஸ்ட்டு நின்றுருக்கு. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் 3 வண்டி கிளாம்பாக்கம் தான். அதுக்கப்புறம் அடையாறு, மாதவரம், அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் தான். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க வண்டி கிளாம்பாக்கம் தான். கிளாம்பாக்கத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே திருக்கோயிலூர் வண்டி. லைனாக கிளாம்பாக்கம் வண்டி தான் நின்றுருக்கு. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி வண்டி. இந்த இடத்துல பாருங்கள் புதுச்சேரி வண்டி, இது திண்டிவனம் வண்டி. திண்டிவனம் செஞ்சி எம்ஆர்எஸ், டிஆர்எஸ், சுகம், விடிஆர்எஸ், ஆர்விஎம், வெற்றிவேல். இதெல்லாம் டைம் இருக்கிற வண்டிங்க நிப்பாட்டியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக திருச்சி வண்டி, திருக்கோயிலூர் வண்டி, திண்டிவனம் வண்டிலாம் வந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நீங்கள் ஏறணும். திருச்சி வண்டியுமே. புதுச்சேரி, திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வண்டி இங்கே தான் போல்.
நெக்ஸ்ட் நம்ம ஆப்போசிட்டில் பார்க்கலாம். சிறப்பு பேருந்து கள்ளக்குறிச்சி. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே இந்த வாட்டத்திலே தான் நிப்பாட்டியிருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்டில். அதே போல் தான் ஆப்போசிட்லேயும் வந்து போக 2 ட்ராக் இருக்குது. கடலூர், திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, கிளாம்பாக்கம், என்ஆர்வி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி. பாருங்க, கேபிகே ஆரணி கேபிகே வண்டி, திருவண்ணாமலை சிறப்பு பேருந்து, கிளாம்பாக்கம், பரத், மாதாவரம், கேபிகே தான். பிஎஸ்ஜி. செகண்டு பிளாட்ஃபார்முக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் பெருசான இடம். ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் நிறைய இடம் இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு. அருணை, விழுப்புரம். டைம்லாம் போட்டுக்கிறாங்க. வெள்ளிமலை திருச்சி வண்டி, கள்ளக்குறிச்சி வண்டி நின்றுருக்கு இங்கே. பட்டுக்கோட்டை, அது திருச்சி வண்டி தான், சாரி திருக்கோயிலூர் வண்டி. வேற வழியாக பாருங்கள், பண்ருட்டி. ஃபஸ்ட் நம்ம கிளாம்பாக்கம் சைடு பார்த்தோம் பாருங்க, அது நடைமேடை 1, இது வந்து நடைமேடை 2. SBS Cuddalore PM bus service. ஒரே 2 பிளாட்ஃபார்ம் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இன்னும் கட்டிகிட்ருக்காங்க. கம்ப்ளீட்டாக நம்ம முடிஞ்ச பிறகும் ஒரு டைம் எல்லாமே விளாக் பண்ணலாம். பாருங்க, விடிஆர்எஸ்ஸு மூங்கில் துறைப்பட்டு, திருவண்ணாமலை டு மூங்கில் துறைப்பட்டு.
கேடிசி பிட்டில் போடுறாங்க. திண்டிவனம் வண்டி தான் இது. மெயினாக கிளாம்பாக்கத்துக்கு இங்கேருந்து நிறைய வண்டி இருக்குது. திருச்சிக்கு நிறைய வண்டி இருக்குது. திருக்கோயிலூருக்கு வண்டி இருக்குது. கடலூர் வண்டி இருக்குது. இந்த மண்ருட்டிக்கும் வண்டி இருக்குது. திண்டிவனத்துக்கு இங்கேருந்து பஸ் இருக்குது. நாகர்கோயில் எஸ்சிடிசியுமே இங்கேருந்து போது பாருங்க. பஸ் ஸ்டாண்ட் பேக் சைட்லேருந்து நம்ம ஃப்ரண்ட்டை பார்த்துட்ருக்கோம். இது 2ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மு, இது 1ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மு. வெளியே ஒன்று நிப்பாட்டி இறக்கி விட்றாங்க பாருங்கள். திருச்சி பஸ்ஸு வெளியே வருது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போகிற வழி பார்த்தீங்கன்னா அது போகுது பாருங்கள். அது வழியாக உள்ளே போகுது. இது வழியாகவும் சில பஸ்ஸுங்க வெளியே வருது. அண்டு இது வழியாகவும் சில பஸ்ஸுங்க வெளியே வருது. நிறைய பேர் லைக் கமெண்ட் பண்ணவே மாட்டீங்க. வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் இங்கே என்னென்ன பஸ்லாம் நிற்கிதுன்னு பார்ப்போம். இந்த பிட்டு கள்ளக்குறிச்சி பிட்டு டோட்டலாகவே காலியாக தான் இருக்குது. மினி பஸ்லாம் தான் நின்றுருக்கு. எல்லாமே வெயிட்டிங் பஸ் மட்டும் தான் நின்றுருக்கு.
பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், பெங்களூர் வண்டிலாம் இங்கே தான், இங்கிருந்தே தான் போகுது பழையபடி. தருமபுரி பஸ்ஸுமே இங்கிருந்து தான் ஆப்ரேட் ஆகுது. நல்லா திருவண்ணாமலை வண்டி, வாலாஜா, ஆரணி, திருப்பதி, சென்னை, திண்டிவனம், திருப்பதி, அப்புறம் செங்கம் சைடு போகிற வண்டிங்க எல்லாமே இங்கே தான் இருக்குது. மேல்மலையனூர், ஒசூர், கிருஷ்ணகிரி அந்த வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஆப்ரேட் ஆகுது.